கடந்த காலத்தில் இடம்பெற்ற MIG மற்றும் Airbus கொடுக்கல் வாங்கல்கள் தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளன. இந்த சர்ச்சைக்குரிய கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக குற்றம் சுமத்தப்பட்ட ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க, ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன ஆகிய இருவருக்கும் அமெரிக்கா அண்மையில் தடைகளை விதித்ததை அடுத்தே இந்த கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் மீண்டும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஊழல் ஒழிப்பு, மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான அமெரிக்க சட்டங்களுக்கு அமைய இவ்விருவரினதும் குடும்பங்களின் நெருங்கிய அங்கத்தவர்களும் அமெரிக்காவுக்குள் பிரவேசிக்க முடியாதவாறு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உதயங்க வீரதுங்க குறிப்பிடத்தக்க அளவு ஊழலுடன் தொடர்புபட்டுள்ளதாக வெளிப்படையாக பெயரிடுவதாக தெரிவித்துள்ள அமெரிக்க ராஜாங்க திணைக்களம், அவர் இலங்கை விமானப்படைக்கு MIG விமானங்களை கொள்வனவு செய்வது தொடர்பில் ஊழல் மிகு நடைமுறை ஊடாக தனிப்பட்ட ரீதியில் அனுகூலம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கபில சந்திரசேன ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக கடமையாற்றிய போது சந்தை பெறுமதியை விட கூடுதல் விலையில் ஏர்பஸ்களை கொள்வனவு செய்தமைக்கான உறுதிப்படுத்தலுக்கு லஞ்சம் பெற்றுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த சர்ச்சைக்குரிய கொடுக்கல் வாங்கல் என்ன? 2006ஆம் ஆண்டிலேயே MIG விமான கொடுக்கல் வாங்கல் ஆரம்பிக்கப்பட்டது. விமானப்படைக்கு MiG 27 ரக 4 தாக்குதல் விமானங்களை புதிதாக கொள்வனவு செய்யவும், அத்தகைய 3 MIG விமானங்கள் மற்றும் MiG 23 ரக விமானம் ஒன்றை பழுது பார்க்க வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருந்தது. யுக்ரைனுடன் நேரடியாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கொடுக்கல் வாங்கலாக இதனை முன்னெடுக்கக்கூடியதாக இருந்தாலும் அப்போதைய ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவின் தலையீட்டினால் இடைத்தரகர் நிறுவனம் ஒன்றும் குறித்த கொடுக்கல் வாங்கலில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கைக்கு அமைய இந்த இடைத்தரகர் நிறுவனத்திற்கு 15 மில்லியன் அமெரிக்க டாலர் செலுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. 7.5 மில்லியன் டாலரில் நிறைவு செய்ய வேண்டிய ஒரு கொடுக்கல் வாங்கலுக்காகவே 15 மில்லியன் டாலர் செலுத்தப்பட்டிருந்தது. இதற்கமைய சுமார் 7.5 மில்லியன் டாலர் இடைத்தரகர் நிறுவனம் ஊடாக வேறு ஒரு தரப்பினருக்கு கிடைத்துள்ளது. இந்த பாரதூரமான ஊழலை முதற் தடவையாக சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த் விக்ரமதுங்க வெளிக்கொணர்ந்திருந்தார். 2007ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி சண்டே லீடர் பத்திரிகையில் இது தொடர்பிலான தகவல்களை வெளிக்கொணர்ந்த அவர் குறித்த இடைத்தரகர் நிறுவனம் போலியான நிறுவனம் என்பதனை அம்பலப்படுத்தினார். லசந்த் இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தொடர்ச்சியாக தகவல்களை வெளிக்கொணர்ந்து வந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் படுகொலை செய்யப்பட்டார். 2015ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்தின் பின்னர் இந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை ஆரம்பமானதுடன் 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 24ஆம் தேதி முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் கைது செய்யப்பட்டார். சில வழக்கு தவணைகளை அடுத்து அவருக்கு பிணை வழங்கப்பட்டது. இந்த வழக்கு கடந்த 4ஆம் தேதி மீண்டும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இந்த பின்புலத்திலேயே உதயங்க வீரதுங்கவுக்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. இந்த தடை தொடர்பில் நேற்று அவர் பதிலளித்தார்.
හරිම ප්‍රශ්නයක්. ඇමරිකාව වසර 10කට කලින් චෝදනා කරපු දෙයකට ඊයේ රාත්‍රියේදී නැත්නම් අද දින මතක් වීම මම කියා සිටිනවා, යම් කිසි රටේ දූෂණයක් ඇති වෙලා තියෙනවා නම් ඒ දූෂණයට විරුද්ධව නීතිපති දෙපාර්තමේන්තුවක් තියෙනවා, නීති ක්ෂේත්‍රයේ අධිකරණ තියෙනවා.
10 வருடங்களுக்கு முன்னதாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு நேற்றிரவு அல்லது இன்று அமெரிக்காவுக்கு நினைவு வந்துள்ளமை பிரச்சனையாகும். நாட்டில் ஊழல் இடம்பெற்றிருந்தால் அந்த ஊழலுக்கு எதிராக சட்டமா அதிபர் திணைக்களம் உள்ளது. நீதித்துறையில் நீதிமன்றங்கள் உள்ளன. அவர்களால் நிரூபிக்க முடியும். 2015ஆம் ஆண்டில் செய்ததை போன்று மீண்டும் அரசியல் பழிவாங்கல் செய்ய வேண்டாம்.
ඒවයින් ඒව ඔප්පු කරන්න පුළුවන්. මේ දේශපාලන පළිගැනීම් 2015 කරා වගේ නැවත සිදු කරන්න එපා.
Airbus கொடுக்கல் வாங்கல் என்ன? $16.84 மில்லியன் லட்சத்தை பெற்றுக்கொள்வதற்கான முயற்சியே இது. 2012 2013 காலப்பகுதியில் ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் 13 விமானங்களை அகற்றி அதற்கு பதிலாக புதிதாக 14 ஏர்பஸ்களை கொள்வனவு செய்ய பிரேரணை முன்வைக்கப்பட்டது. A330 ரகத்தை சேர்ந்த 6 விமானங்களையும் A350 ரகத்தை சேர்ந்த 4 விமானங்களையும் பிரான்சின் Airbus நிறுவனத்திடமிருந்து கொள்வனவு செய்ய ஸ்ரீலங்கன் விமான நிறுவனம் உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொண்டது. மூன்றாம் தரப்பு தலையீட்டுடனேயே இந்த கொடுக்கல் வாங்கலும் ஆரம்பிக்கப்பட்டது. பிரித்தானியாவின் பாரிய ஊழல் விசாரணை அலுவலகம் முன்னெடுத்திருந்த விசாரணைகளின் போது இந்த கொடுக்கல் வாங்கலில் இடம்பெற்ற ஊழல் வெளிவந்தது. ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்தின் உயர் அதிகாரி ஒருவருக்கு $16.84 மில்லியன் லஞ்சம் வழங்குவதற்காக உறுதியளிக்கப்பட்டு அதில் $2 மில்லியன் வழங்கப்பட்டிருந்தமையும் தெரியவந்தது. இந்த குற்றச்சாட்டு நிறுவனத்தின் அப்போதைய பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மீதே சுமத்தப்பட்டது. இந்த வெளிக்கொணர்வை அடிப்படையாக கொண்டு எமது நாட்டில் CIDயினர் விசாரணைகளை முன்னெடுத்தனர். இதன்போது சிலர் கைது செய்யப்பட்டனர். எனினும் விசாரணைகள் தொடர்ந்ததாக தெரிய வரவில்லை. இதன் பின்புலத்திலேயே கபில சந்திரசேன குடும்பத்தின் நெருங்கிய அங்கத்தவர்களுக்கு அமெரிக்கா தடை விதித்தது.